ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஏனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு இன்ஃபர்மேஷனை வந்துட்டு rachitha சீசன் சிக்ஸில் ரச்சிதாவுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரசிகர் பட்டாளம் இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஃபைனல் வரைக்கும் வருவாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்தோம், பட் வரலை. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய அந்த காதல் ஒரு லீலைகள் மாதிரி வந்துட்டு சீசன் சிக்ஸில் போச்சு. இவங்களுக்கும் ராபர்ட் மாஸ்டருக்கும் அது உள்ளே இருக்கிற வரைக்கும் இருந்துச்சு. அது கண்டென்ட்டுக்காக பண்ணாங்களா எதுக்காக பண்ணாங்க தெரியல. பட் வெளியே வந்ததுக்கப்புறமா கப் சுப்புன்னு இவங்க யாரோ அவங்க யாருன்னு போயிட்டாங்க. ஆனாலும் இப்பயும் பார்த்தீங்கன்னா rachitha வந்துட்டு ஒரு சில கமெண்ட்ஸ்லாம் கொடுத்துட்ருக்காங்க. காரணம் இவருடைய முன்னாள் கணவர் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கேஸ் வந்து போயிட்டுருக்கு போல இருக்குது. தினேஷ் அவர் வந்து இந்த bigboss வீட்டுக்குள்ளே இருக்கார் சீசன் செவனில். ஸோ அதனால் நிறைய விஷயங்கள்லாம் வந்துட்டு இந்த Vichithra அவங்க பேசும்போது அவங்களும் வந்துட்டு மாறி மாறி சில கருத்துக்கள்லாம் பரிமாறிட்டு இருந்தாங்க. இப்போ வந்துட்டு ஒரு பயங்கரமான மெசேஜை வந்துட்டு அவங்களுடைய சோஷியல் மீடியா வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. என்னென்னா, அப்போது என்றைக்கும் எப்போவும் தீமை தான் வெல்லுமோ, காட் பிளஸ் எவ்ரி ஒன் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. அதாவது இப்போ சமீபத்தில் தான் வந்துட்டு நம்மளுக்கு ஒரு நியூஸ் கிடைச்சது என்னென்னா, Vichithra அவர்கள் எவிக்ட் செய்யப்படுகிறார் அப்படின்ட்டு. ஸோ ஆக்சுவல் ஓட்டிங் படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கண்டிப்பாக எவிக்ட் செய்யப்பட வேண்டிய ஒரே ஒரு ஆள் மாயா மட்டும்தான். அதுக்கப்புறம் சப்போஸ் வேணும்னா அது vijay varma அப்படின்னு இருக்கும்போது ஒரு ஒரு வாட்டியும் பார்த்தீங்கன்னா இந்த மாயா வந்து சேவ் பண்ணுற விஷயங்கள் இந்த சீசன் செவனை பொறுத்த வரைக்கும் பச்சையாக தெரியுது. ஓட்டு ரெண்டு ஓட்டு வந்துருச்சுன்னா அவங்க ஸ்மால் பாஸ் வீட்டில் இருந்தாங்க, அதனால தான் நாங்கள் எடுக்கலான்ற மாதிரி பண்ணுறாங்க. bigboss வீட்டுக்குள்ள அப்போ இருக்கும்போது அதை கவுண்ட் பண்ணியிருக்கலாம், அதையும் விட்டுட்டாங்க. அதே மாதிரி மொத்தமே மூணு வாட்டி நாலு வாட்டி தான் வந்திருக்காங்க. செகண்ட் வீக்கே போக வேண்டிய ஆள் Bava chelladurai வாண்டடாக வெளியே போகிறாரு. ஒரு வாட்டி வந்துட்டு ஒரு வாட்டி வந்து புயல் காரணமாக வச்சு ஏதோ ஒரு விஷயம் பண்ணுறாங்க. ஸோ நிறைய விஷயங்கள். அதே மாதிரி இவங்களை வந்துட்டு கமல்ஹாசன் தட்டி கேட்குறதே கிடையாது. இதே Poornima வோ அர்ச்சனாவோ இல்லை மற்ற எல்லாருமே பேசின விஷயங்களை தட்டி கேட்குறாப்புல. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நிறைய விஷயங்கள் இங்கே தலைவிரித்து ஆடுது, நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சரி மக்களோட சக்தியை வந்து காமிக்கலாம்னு சொல்லிட்டு மக்கள் வந்து தனக்கு பிடித்த ஆட்களுக்கு ஓட்டு போட்டு மா மாயாவுக்கு கம்மியான ஓட்டை காமிச்சாலும் இவங்க வந்து அனுப்புகிற மாதிரி தெரியல. இப்போது அவங்க வந்து எனக்கு தெரிஞ்சு சீசன் செவனோட டாப் ஃபைவ் கண்டஸ்டன்ஸில் கண்டிப்பாக இருப்பாங்க. மேபி டைட்டில் வினராக வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, ரன்னராக வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா ரன்னராக கண்டிப்பாக வந்துடுவாங்க போல இருக்குது. ஏன்னா அவங்க அந்த விஷயத்தை அங்கே சொன்னாங்க, நான் ரன்னராக வர்றதுக்கு புஷ் பண்ணுவேன் அப்படின்னு ஒரு வார்த்தை. அதுக்கப்புறம் கோட் வேர்ட்ஸ்லாம் வந்துட்டு மைக் மூலமாக வந்துட்டு தெரிவித்தாங்க. என்னோடய ஹாலில் ஃபேனே இல்லை, ஒன்றரை டன் ஏசியை வாங்கி போடு, இப்போ ரொம்ப முக்கியமாக இவங்க வெளியே போகிறதுக்கு எப்படியும் டைம் இருக்குது, அது என்னது அடுத்த வாரம் வரதுக்கு முன்னாடி அதுவும் Poornima எவிக்டான உடனே இந்த மாதிரி ஒரு கோட் வேர்டு வந்து கொடுக்குறது. ஸோ எனக்கு ஃபேன் ஓட்ஸே இல்லை, அதனால் ஒன்றரை டன் அது வந்து ஏதோ ஒரு பிஆர் டீமாக இருக்கும் பொழுது அவங்களுக்கு வந்துட்டு அமௌண்ட்டை செலவு பண்ணி ஓட்டை போட சொல்லு, என்னத்தான் சொல்கிறது. சரி, இங்கே வந்து rachitha இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அது மட்டும் இல்லாமல் மாயா தொடர்ந்து ஓட்ஸ் கம்மியாக இருந்தாலும் அட்டுழியங்கள் அவ்வளவு பண்ணாலும் அவங்க திரும்ப திரும்ப இந்த bigboss வீட்டுக்குள்ளேயே கண்டினியூ பண்ணுறாங்களே, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.